இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, உங்கள் மேலே வந்து ஒன் தேர்ட்டி எயிட் கேஸை நாங்கள் இஷ்யூ பண்ணியிருக்கோம் சார். வாரண்ட் வாரண்ட் வந்து இஷ்யூ பண்ணுவோம், நாங்கள் கேஸை ஃபைல் பண்ணுறோம், வாரண்ட்டோட வர்றோம். இதுதான் பேங்க்காரங்க நிறைய பேர் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்க ஒரு வார்த்தை. ஒன் தேர்ட்டி இஷ்யூ பண்ணுவோம், உங்கள் மேலே வந்து செக் கேஸ் போடுவோம், செக்கு மோசடி வழக்கு ஃபைல் பண்ணுவோம். அதாவது நல்லா பார்த்துட்டிங்கன்னா அந்த படத்துலலாம் சில வார்த்தைகள் வரும். இந்த காவல்துறை அதிகாரி சொல்வார், இந்த இவர் வந்து மேஜர் சுந்தரராஜன் ரெண்டு இதில் சொல்லுவார். பழைய படங்களை பார்த்துருப்பீங்க. ஒரே வார்த்தையை வந்து தமிழ் வார்த்தையை அவர் இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் சேர்த்து சொல்லுவார். அது இப்போ ட்ரெண்டாக இருக்கும். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வார்த்தை இவங்களும் சொல்கிறாங்க, உங்கள் மேலே அரெஸ்ட் வாரண்ட் இஷ்யூ பண்ணியிருக்கோம், உங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுவோம், ஜெயிலுக்கு அனுப்புவோம். இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து வங்கியாக இருக்கிற டெலிகாலிங்களே சொல்லி ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் சட்டத்தை வந்து கையில் எடுக்கிறதுன்றது கேள்விப்பட்டிருக்கேன். இவங்க தான் இந்த சட்டத்தை அவங்க கையில் எடுத்திருக்காங்க. அதனால் அது பார்த்தீங்கன்னா அந்த வார்த்தைக்கு உண்டான அர்த்தம் என்ன? அதாவது பர்சனல் லோன் வாங்கியிருக்கீங்கன்னு அர்த்தம். Personal loan, business loan, even credit card கூட சேர்த்துக்கலாம். ஏன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இந்த ஒன் தேர்ட்டி எயிட்டுங்கிறது செக்கு கேஸுன்றது நிறைய பேருக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது, தெரிஞ்சுக்கங்க. ஒன் தேர்ட்டி எயிட் அப்படின்ற வார்த்தை வந்தாலே ஒரே ஒரு செக்ஷன் மட்டும்தான் அதில் வந்து மேட் அவுட் ஆகும். மிச்ச எல்லா செக்ஷன் யாரும் வந்து தெரியாது. அந்த ஒன் தேர்ட்டி எயிட் செக்ஷனில் வந்து உங்கள் மேலே கேஸ் போட்டிருக்கோம். இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஓராம் ஆண்டு பிரிட்டிஷார் ஆட்சி காலத்தில் இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ப்ரோ நோட்டு செக்கை வச்சு ஒரு கேஸ் போட்டு ஒருத்தர் மேலே வந்து தண்டனை கொடுக்கலாம், இல்லை பணத்தை கட்ட சொல்லலாம், இல்லை ஃபைன் போடலாம், இது மாதிரி இருக்குது. இதை வந்து ஒன் தேர்ட்டி எயிட் இஷ்யூ பண்ணுறான்னு இந்த பேங்க்காரங்க சொல்கிறது தான் வந்து ஒரு பெரிய வந்து ஒரு கேலிக்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஏன்னு கேட்டுங்க, இதை பற்றி விவரம் தெரியாதவங்க வேணா வச்சுக்க செக்கு மோசடின்னு சொல்லலாம். ஆனால் பேங்க்காரங்க அந்த வார்த்தை ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி இப்போ வந்து செக்கு இல்லை, எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இசிஎஸ் எலக்ட்ரானிக் கிளியரிங் சர்வீஸு. இந்த ஒன் தேர்ட்டி எயிட்னு சொல்லலாம், இல்லை செக்ஷன் டுவெண்ட்டி ஃபைவ்னு சொல்லலாம், ரெண்டுமே ஒன்று தான். இதில் பொறுத்த வரைக்கும் இதோட பின்னணி பார்த்தீங்கன்னாக்கா செக்கு கேஸ் போட்டு நிறைய வழக்குகள் ஜெயிச்சிருக்கு. ஆனால் வந்து நூறு சதவீதம் வழக்கு ஜெயிச்சிருக்கான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்து சதவீதம் கூட ஜெயிச்சிருக்காது. என்னோடய வாழ்க்கையில் பொறுத்த வரைக்கும் இந்த இருபத்தஞ்சு ஆண்டு கால அனுபவத்தில் நான் சொல்கிறது. சரி, அப்படியே ஒன் தேர்ட்டி எயிட் செக்கு போனால் முதல்ல என்ன பண்ணணும்? கீழமை நீதிமன்றத்தில் தான் கேஸை ஃபைல் பண்ண முடியும். அதாவது அந்த கோர்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ஊரில் ஒரு கோர்ட் இருக்குன்னு வச்சுங்க, கீ அதிலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா செகண்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு ஜேஎம் கோர்ட்டில் தான் அந்தந்த இந்த கேஸை ஃபைல் பண்ண முடியும். இந்த ஜேஎம் கோர்ட்டில் ஒரு கேஸை ஃபைல் பண்ணால் அந்த ஊருக்குள்ளே அந்த ஊரில் ஆடு மாடு திருட்டு போன கேஸ்லேருந்து சரி, தேங்காய் திருடுன்னு வந்து மாங்காய் திருடுன வரைக்கும் அந்த ஊரில் தான் கேஸ் நடக்கும். ப்ரோனோட்டு கேஸ் அங்கே தான் நடக்கும். அதே மாதிரி எல்லா வந்து இந்த செயின் ஸ்நாச்சிங்க, இது மாதிரி அந்த அந்த பாத்து பித்தாளை பாத்திரங்களை திருடுறவங்க இப்படின்னு ஏகப்பட்ட வழக்கு அந்த கோர்ட்டில் தான் நடக்கும். ஸோ அந்த கோர்ட்டில் வந்து பத்தோட ஒன்று பதினொன்று இப்படி பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு அவங்க தாக்கல் பண்ணாங்கன்னா அந்த முறைப்படி ஸ்வான் ஸ்டேட்மெண்ட்டு இதெல்லாம் எடுத்து முதல்ல ஒரு நம்பர் ஆகிறதுக்கு நம்பர் ஆகிட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு செக்கு வழக்கு இப்போ கூட பார்த்தீங்கன்னா மதுரை உயர்நீதிமன்றத்தில் செக்கு வழக்கு வந்து சீக்கிரமாக முடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆர்டர்லாம் போட்டாங்க. அருப்புக்கோட்டையில் போட்ட அந்த செக்கு வழக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் நீதியரசர் ஆனந்த் வெங்கடேசன் சொன்ன இதில் வந்து சீக்கிரமாக வந்து செக்கு கேஸை வந்து நீங்கள் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டார். அந்த ஆர்டர் போட்டாலும் போட்டார், ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அது கொஞ்சம் ஸ்பீடாக இருந்தது. இப்போ திருப்பி பழையபடி நாங்கள் போட்ட செக் கேஸ் வழக்கெல்லாம் அப்படி தான் இருக்குது. இதில் வங்கிகாரங்க வந்து இந்த வழக்கு இந்த சொல்கிறது தான் வந்து ரொம்ப ஒரு காமெடி. ஏன்னு கேட்டுங்க, அந்த ஜேஎம் கோர்ட்டில் அந்த கேஸ் நடக்கிறதுக்கு குத்து மதிப்பாக நாலு வருஷம் ஆகும்.
சரிங்களா? இது நாலு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து அடுத்த கோர்ட்டுக்கு மூவ் ஆகும். சரி, ஒரு வேளை வந்து அவங்க வந்து தண்டனையே கொடுத்துட்டாங்கன்னு வச்சிங்களேன், இது ஜெயிலுக்கு போக வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. ஏன்னா அதை பொறுத்த வரைக்கும் உடனே வந்து அப்பீலுக்கு போயிடலாம். டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு, மாவட்ட நீதிமன்றம். இந்த மாவட்ட நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு நாலு வருஷமோ இல்லை அதிகபட்சம் என்ன தான் கேஸை விரைவாகப்படுத்தினாலும் ஒரு மூணு வருஷமாவது அங்கே நடக்கும். ஸோ நாலு ஒரு மூணு ஏழு வருஷமாகுது. அந்த ஏழு வருஷம் கழித்து திருப்பி ஹைகோர்ட்டுக்கு போகும். அங்கே ஒரு மூணு வருஷம் நடக்கலாம். ஒரு பத்து வருஷம் ஆகிடும் இந்த செக்கு, இந்த பேங்க்காரங்க போடுற செக்கு வழக்கு. பத்து வருஷம் கழித்து அந்த வழக்கு பார்த்திங்கன்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போகிறதுக்கு பதினாலு வருஷம் ஆகும். எனக்கு தெரிஞ்சு வங்கிக்காரங்க போடுற வழக்கு. இதில் இன்னொரு காமெடினா இத்தனை வருஷங்களை தாண்டி தான் ஒரு செக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணும் சுப்ரீம் கோர்ட்டால், உச்சநீதிமன்றத்தால். இப்படி பேங்க்காரங்க போடுற ஒவ்வொரு செக்கும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போதான்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அந்த மேஜிஸ்ட்ரேட் கூட கூட தாண்டாது. ஏன்னு கேட்டுக்குங்க, இந்த வழக்குகளை வந்து தாக்கல் பண்ணுறதுல நான் நீனும் போட்டி போட்டுக்கிட்டு இப்போ வந்து கல்கத்தாவில் வெஸ்ட் பெங்காலில் இந்த கேஸை ஃபைல் பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா கல்கத்தாவில் வந்து உங்களுக்கு வாரண்ட் வரும், இல்லைன்னா சம்மன் வரும். அதோட அதோட நம்பரை பாருங்கள், எல்லாமே லட்சத்தில் தான் இருக்கும். எதுவுமே ஒன்று இரநூறு முந்நூறு. நம்ம ஊரில் பாருங்கள் நம்பரெல்லாம் வந்து ஒரு ரெண்டாயிரத்துக்குள்ளே முடிஞ்சிடும், ரெண்டாயிரம் மூவாயிரம், அதிகபட்சம் ஒரு ஏழாயிரம் கேஸ் தான் இந்த கோர்ட்டில் ஃபைல் ஆகும். ஆனால் இங்கே எட்டு லட்சம் ஒம்பது லட்சம் பத்து லட்சம் கேஸ் பதிவாகுது. பத்து லட்சம் கிரிமினல் கேஸு ஒரு வருஷத்தில் பதிவு பண்ணுறாங்க. எது இந்த பேங்க்காரங்க பண்ணுறது தான். பத்து லட்சம் கேஸ் பதிவு பண்ணால் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா அதில் முக்கால்வாசி கேஸ் காணாமல் போயிடும். ஏன்னா இந்த வங்கி வழக்கறிஞர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா கேஸை ஃபைல் பண்ணிட்டு போகிறதோட சரி, அதை ஆர்கியூ பண்ணுறதில்ல, அதை விட்டுருவாங்க அப்படியே அப்படியே அந்த கேஸை கொஞ்ச நாள் கழித்து கவனி பாராட்டு அது டிஸ்போஸ் ஆகிடுது. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் தேர்ட்டி இஷ்யூ பண்ணியிருக்கோம், அவங்க மேலே வாரண்ட் இஷ்யூ பண்ணுவோம்னு சொல்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு கேலிக்கக்கூடிய விஷயம். அதனால தான் அந்த வங்கிக்காரங்க இப்போ வழக்கமாக சொல்கிறத எடுத்து கையில் எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வாரண்ட் இஷ்யூ பண்ணுவோம். எங்கே நடக்கிற வேலை? குறைஞ்சபட்சம் பார்த்தாலும் பத்து வருஷம் ஆகும். அதுக்குள்ளே அந்த பேங்க்கு ஒன்றும் மெர்ஜ் ஆகிடும், இல்லைன்னா கடன் தள்ளுபடியில் போயிடும். அதனால் இந்த செக்கு வழக்கு போட்டு ஒரு வங்கி வந்து பணம் வாங்குதுன்னாக்கா செக்யூர்டு கேஸில் வேணால் இருக்கலாமே தவிர இந்த சிபிலை பேஸ் பண்ணி கொடுக்குற இந்த பர்சனல் லோனு, இந்த பிஸ்னஸ் லோனு, இந்த சிடி லோனு, செல்ஃபோன் லோன் வந்து ஆட்டோ லோன் வரைக்கும் சரி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி மூவபிள் ப்ராப்பர்ட்டி ரெண்டு இருக்குது. இந்த அசைக்க முடியாத சொத்து வீடு, அது மட்டும் தான் சொல்ல முடியாது, அதை மட்டும் வந்து ஏலத்தில் எப்படியாவது போயிடும். அதனால் அதை காப்பாற்றிக்க பாருங்கள். மற்றபடி இதெல்லாம் வந்து செக்கு கேஸ் போடுறோம், மேலே உங்கள் மேலே ஒன் தேர்ட்டி எயிட் இது பண்ணியிருக்கோம், வாரண்ட் இஷ்யூ பண்ணுறோம், உங்களை வந்து கைது பண்ணுறோம், இதெல்லாம் சொன்னாங்கன்னா அதெல்லாம் வந்து உங்களை பயமுறுத்த சொல்கிற வழக்கு. ஏன்னா இது பொறுத்த வரைக்கும் இது summon case, summon case warrant கேஸுன்னு ரெண்டு இருக்குது. அதாவது ஒரு வழக்கு வந்து கோர்ட்டில் தாக்கல் பண்ணால் உங்களுக்கு சம்மன் கொடுத்து கூப்பிடுவாங்க கோர்ட்டுக்கு, இது சம்மன் கேஸு. ஒரு கொலை வழக்காக இருந்துன்னு வச்சிங்களேன், அதுக்கு சம்மன்லாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக அரெஸ்ட்டு தான். ஸோ அந்த சம்மன் வழக்கு அந்த வாரண்ட் வழக்குன்னு ரெண்டு இருக்குது. இதை வந்து சம்மனுக்கு ஆஜராகாம இருந்தால் வாரண்ட் பிறப்பிக்கலாம், அது கூட அந்த சீரியஸ்னஸ் கிடையாது. ஏன் பேங்க் விஷயத்தில் ஏன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏதோ ஒன்று ரெண்டு வாரண்ட் இருந்தால் பரவாயில்ல, ஓராயிரம் வாரண்ட் இருந்தாக்கா எதைத்தான் போலீஸ்காரங்க பண்ணுறது? அப்போ பேங்குக்காக தனியாக ஒரு காவல் நிலையம் தான் கட்டி விடணும். அதுவும் வந்து உங்கள் பதிவு பண்ணுறதுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இங்கே சென்னை லிமிட்டுக்குள்ளேயே இல்லை மதுரை லிமிட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் காவல் நிலையம் கட்டணும். ஏன்னா அவ்வளோ பேருக்கு வந்து கேஸ் போட்டு வச்சுருக்காங்க. பட் இதெல்லாம் வந்து போட்டாலும் கூட வங்கியை பொறுத்த வரைக்கும் தானாக வழியை வந்து தான் அவங்க கொடுக்குறாங்க. யாரும் வற்புறுத்தி வங்கியை போயிட்டா உள்ளே பூந்தில் எடுத்துகிட்டு வரல. வங்கிக்காரங்களே வந்து கூப்பிட்டு நான் பர்சனல் உங்களுக்கு ஆஃபர் இருக்குதுன்னு சொல்லி கடைசியில் வலை விரிக்கிறாங்க. அந்த ஒரு வலை விரிப்பதில் நம்ம மக்கள் மயங்கி வந்துடுறாங்க. உங்களுக்கு கிரெடிட் கார்டு ஆஃபர் இருக்குது, உங்களுக்கு அதை பண்ணுறோம், டாப் அப் பண்ணுறோம். ஒரு மனுஷன் ஒரு காரை யூஸ் பண்ண முடியுதாங்க? ஒரு கார் ஒழுங்காக போயிட்டு இருந்தது நண்பரோட கார், டாப் அப் தரேன் டாப் அப் தரேன் டாப் அப் தரேன்னு மூணு லட்ச ரூபா காருக்கு இப்போ கிட்டத்தட்ட கொண்டு வந்து விட்டாங்க பதினெட்டு லட்ச ரூபா. விற்றா அந்த கார் ஒன்றரை லட்சம் தான் போகும். ஆனால் பதி பதினெட்டு லட்ச ரூபா அது மேலே லோன் இருக்குது. ஒரே வியப்பாக இருக்கும் அந்த விஷயத்தெல்லாம் கேட்டோம்னா. ஏன்னு கேட்டால் எங்கே சார் வாழ விட்டாங்க, ஒழுங்காக கட்டினாங்க, டாப் அப் பண்ணி விட்டுறாங்க. நம்மளை கேட்காமலே நம்ம அக்கௌண்ட்டில் பணத்தை போட்டு விட்டுறாங்க. மாதமான இஎம்ஐ இன்க்ரீஸ் பண்ணிடுறாங்க. அப்படி இருந்து அப்படி இருந்து இந்த ஒரு கார் சார் விற்றா கூட வந்து ஒன்றரை லட்சம் போகாது. ஆனால் இது மேலே பதினெட்டு லட்ச ரூபா வந்து லோன் இருக்குது சார், என்ன சார் பண்ணுறதுன்னு முடிக்கிறார். என்ன பண்ணுறது? காரை சரண்டர் பண்ணால் ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இது நான் ஸ்கிராப்புக்கு தான் போகணும், இது எடுக்க முடியாது, பணத்தை கட்டுங்கிறாங்க. நூதனமான வழி, ஒன்றும் வண்டியும் யூஸ் பண்ண முடியாது, அதே போல் டியூவும் கட்ட முடியாது. அப்படிப்பட்ட நிலையை வந்து இன்றைக்கி இருக்கிற பொதுமக்களை கொண்டு வந்து இந்த வங்கிகள் நிறுத்திடுது. எல்லாத்துக்கும் காரணம் வட்டி, பேராசை, பணம். இது மட்டும்தான் வந்து இன்றைக்கி அதிகமாக இருக்குது. வங்கியில் அதை கையில் எடுத்துகிட்டு மக்களோட வாழ்க்கையில் விளாட்றாங்க. நாம் அதுக்கு உண்டான சட்டத்தரமான பதிலை கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை பாராமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஷேப் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். செகண்ட் சேனல் வேறு இருக்குது, அது வேறு லிங்க் கொடுத்துருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மேற்கொண்டு கேள்விகளை கேளுங்க. இது வழக்கறிஞர் சரவணன் பதில். உங்கள் கேள்விகள் தான் உங்கள் முக்கியம், உங்கள் கேள்விகள் தான் முக்கியத்துவம், புரியுதுங்களா? அதனால் கேள்விகளை கேளுங்க, உங்களுக்கு உண்டான பதிலை வாங்குங்க. எதுவாக இருந்தாலும் எந்த நேரத்துலையும் உங்களுக்கு உண்டான சேவைகளை செய்ய எங்களை லீகல் டீம் காத்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லி முடிச்சுக்கிறேன். நன்றி.